சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பொட்டகவயல் ஊராட்சி மன்றம், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் சர்க்கரை நோயாளிகளுக்கான இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம்.
என்னங்க, இந்த டிவிய மாத்தணுங்க, மங்களால்ல தெரியுது.
என்னது டிவியை மாத்தணுமா? ஏமா, இந்த புது வருஷத்துல தானம்மா வாங்கணும். மாசா மாசம் ஒரு டிவியா மாத்த முடியும்?
இல்லங்க, இங்க பாருங்க, கலங்களால்ல தெரியுது.
ஓஹோ, கலங்கலா தெரியுதா? அப்ப மாத்த வேண்டியது டிவி அல்ல, உன் கண்ணத்தான் செக்கப் பண்ணணும்.
நானும் தான் சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன், கண்ணாஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்கன்னு.
கவலையே படாத ராசாத்தி, நம்ம பொட்டகவயல் அரசு மேல்நிலைப் பள்ளியில வர்ற அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு காலையில ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பொட்டகவயல் ஊராட்சி மன்றமும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கான இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம் நடக்குதுமா.
அட அப்படியாங்க?
ஆமா, இந்த முகாம்ல ரூபாய் ஆயிரத்து இருநூறு மதிப்புள்ள தைராய்டு மற்றும் சர்க்கரை பரிசோதனை முற்றிலும் இலவசமாவே பண்றாங்க.
நல்ல விஷயமாச்சே. சரிங்க, எதுவும் ஆபரேஷன் பண்ணணும்னா என்ன பண்றது?
அந்த கவலையும் உனக்கு எதுக்கு? இந்த மாபெரும் கண் பரிசோதனை முகாம்ல அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்படக்கூடிய நபர்களுக்கு மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அவங்கள அழைச்சிட்டு போய் அறுவை சிகிச்சையும் இலவசமாவே பண்ணி விடுறாங்க. நம்ம ஊருக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இந்த முகாமை ஏற்பாடு பண்ணிருக்காங்கம்மா. பொதுமக்கள் அனைவருமே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிறணும்.
கண்டிப்பாங்க, வர அஞ்சாம் தேதி மொத ஆளா நான் போய் இந்த முகாம்ல கலந்துகிட்டு என் கண்ணை சரி பண்ணிடுறேன்.
நீ மட்டும் இல்ல, உன்னை மாதிரி இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த முகாமை சரியா பயன்படுத்திக்கிறணும். உங்களுக்கெல்லாம் சீரியல் பாக்குறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது இல்ல?
நெசந்தாங்க.
சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பொட்டகவயல் ஊராட்சி மன்றம், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் சர்க்கரை நோயாளிகளுக்கான இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம்.
முகாம் நடைபெறும் நாள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. நடைபெறும் இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி, பொட்டகவயல். நடைபெறும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை.
இந்த முகாமிற்கு தலைமை ஏற்பவர் ஜனாப் எஸ் செய்யது முகமது புகாரி அவர்கள், ஜமாத் தலைவர், பொட்டகவயல்.
வரவேற்புரை ஜனாப் எம் ஹபீப் ரஹ்மான் அவர்கள், ஜமாத் செயலாளர், பொட்டகவயல்.
முன்னிலை அல் மஸ்ஜிதுல் நூர் முஸ்லிம் ஜமாத்தார்கள்.
தாஜில் இஸ்லாம் சங்கத்தார்கள் மற்றும் அனைத்து சமுதாய தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள்.
முகாமை துவக்கி வைப்பவர் ஜனாப் பி அன்வர் அலி அவர்கள், மாநில செயலாளர், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம்.
ஜனாப் எஸ் முகமது ஹக்கீம், ஊராட்சி மன்ற தலைவர், பொட்டகவயல் மற்றும் குடும்பத்தார்கள்.
நன்றியுரை ஜனாப் ஜே ரிலா முகமது, தலைவர், தாஜி இஸ்லாம் சங்கம், பொட்டகவயல்.
இப்பரிசோதனை முகாமில் ரூபாய் ஆயிரத்து இருநூறு மதிப்புள்ள தைராய்டு மற்றும் சர்க்கரை பரிசோதனை முற்றிலும் இலவசம்.
இம்முகாமில் அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அறுவை சிகிச்சை இலவசமாக செய்து தரப்படும்.
இம்முகாமில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற உங்களை அன்புடன் அழைக்கிறது பொட்டகவயல் ஊராட்சி மன்றம் மற்றும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மருத்துவ சேவை அணி, ராமநாதபுரம் கிழக்கு மாவட்டம்.
சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி பொட்டகவயல் ஊராட்சி மன்றம், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மற்றும் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் சர்க்கரை நோயாளிகளுக்கான இலவச கண் விழித்திரை பரிசோதனை முகாம்.
முகாம் நடைபெறும் நாள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை. நடைபெறும் இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி, பொட்டகவயல்.
பொதுமக்கள் அனைவரும் இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.